நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள், கிரகங்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் எப்பேற்பட்ட பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் கும்பத்தில் மூலத்திரிகோண வீடான கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்காரா? நல்ல நிலையில் இருக்கார். நாலாம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ராசியில் வந்து உச்ச நிலை பெறுவது மாபெரும் சிறப்பு. மூணாம் இடத்துல ராகு இருக்கலாம், சூப்பர் அற்புதமான பலனை கொடுப்பார். 4ல் குருவே இருக்கிறார். உங்களை பொறுத்தவரையிலையும் 5க்கும் 10க்கும் உடைய சுக்கிரன் 12ஆம் இடத்திலும் இருக்கிறார். ராசியில் வந்து 5 நாள் இருக்கார். அப்போது கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கிய இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்லா இருக்குமா அப்படின்னா நல்லாவே இருக்கும். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. ராசிநாதன் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். 2ஆம் இடம் குடும்பம் மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்கும். நாளுக்குடைய செவ்வாய் ராசியில் அமர்ந்து நாளை பார்க்கிறார். அற்புதமான காலம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. வீடு வாங்கணும், மனை வாங்கணும், தோட்டம் வாங்கணும், வீடு கட்டணும், பிளாட்டு வாங்கணும், இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். டெஃபினட்டாக சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. அதையும் தாண்டி உங்களை பொறுத்தவரையிலையும் சூரியன் கும்பத்தில் இருக்கார், புதனும் கும்பத்தில் இருக்கார். புதாதித்ய யோகம் ஏற்படுகிறது. கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு வாரம். அதில் அதாவது இன்ஸ்டிடியூஷனில் படிக்கிறவங்களை தவிர அந்த படிக்கிறவங்களுக்கும் சரி, வேலை பார்க்குறவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். நல்லது நிகழக்கூடிய ஒரு அமைப்பு. அவங்களுக்கு ப்ரொமோஷன், தேவையான இன்க்ரிமெண்ட்டு இல்லை ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்ப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனால் சூரியன் சனி இணைவு என்பது தந்தைக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாமே ஒழிய சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு உற்சாகமான ஒரு வாரம். தொழில் நல்ல ஒரு இன்வால்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்டாக பண்ணுவீங்க. கேட்குற இடத்துல கடனை வாங்கி தொழிலில் போடுவீங்க. தொழில் அபிவிருத்தியாகும். ரெட்டிப்பு வருமானம் பார்க்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, அரசு உத்தியோகமாக தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால அனைத்து சலுகைகளும் கிடைக்கும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறீங்களா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இல்லை ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல தகவல் வரும். ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இன்க்ரிமெண்ட்டு. இது நாள் வரைக்கும் மேலதிகாரி சக ஊழியர்கள்கிட்டலாம் கொஞ்சம் டார்ச்சரை அனுபவிச்சிருக்கலாம். ஆனால் இப்போ அருமையான காலம். உங்கள் பேச்சு உங்கள் சொல் எடுபடக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறது. மதிப்பு மரியாதை நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல கிடைக்கும், ரெகக்னேஷன் கிடைக்கும். இது அற்புதமான ஒரு விஷயம் இல்லையா? அதுலேயே அந்த சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் முதலாளிகள் அனைவர்களுக்கும் இந்த காலகட்டம் மிக மிக உயர்வான காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல ராகு மைனஸ்ன்னு பார்த்தா ஒன்றே ஒன்று இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் ஆகாது, அவ்வளோதான், கருத்து வேறுபாடு வரும். ஆனால் மூணாம் இடத்துல ராகு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. பல அற்புதங்களை நிகழ்த்துவார். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, டொமஸ்டிக் ரீதியாக உங்களுக்கு எல்லா நிலைகளிலும் ராகு பகவான் உங்களுக்கு ராஜயோகத்தை வழங்கப் போகிறார். எடுக்கின்ற முயற்சிகள் இமாலய வெற்றி பெறும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். நாலாம் இடத்துல குருவே இருக்கார். நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், விவசாயம் சார்ந்த பிரிவு, இது எல்லாம் வேலை பார்க்குறவங்களுக்கு சந்தோஷகரமான ஒரு வாரம். ஏதாவது ஒரு தொழில் அமைஞ்சு நல்ல காசு பணத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் எட்டாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஒன்பதில் கேது இருப்பதால் தந்தைக்கு இடர்பாடுகள் வரலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். வெளிநாடு போகக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய தாஸ்தாவேஜுக்களை சரிவர எடுத்துச் செல்லுங்கள். ஆன்மீக பயணம் சென்றாலும் கூட சிறப்பான காலம்.
மற்றபடி 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் எண்ணிய காரியம் காலதாமதம் ஆனாலும் சக்ஸஸ் ஆகும். மற்றபடி 12ஆம் இடத்தில் உங்களுக்கு சுக்கிரனே இருந்து, அதாவது 2 நாள் தான் இருக்கார், அப்புறம் ராசியில் வந்துடுறாரு. 12ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். வீட்டுக்கு உண்டான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றபடி பல அற்புதங்கள் நடக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.